Welcome to Rahman T N P S C. நம்ம ரஹ்மான் டிஎன்பிஎஸ்சி சேனலில் கவுன்சிலிங் போகிறவங்களுக்காக ஒவ்வொரு நாளும் முக்கியமான தகவலை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ கடைசியாக வந்து அஞ்சாம் தேதியோட கவுன்சிலிங் வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டே பதிமூணு இன்றைக்கி தான் நம்மளுக்கு வந்து டே டுவெல்க்கு அப்புறம் டே டே தேர்ட்டின் பத்தாம் தேதி இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கி டே எண்டிங்கில் எவ்வளோ போஸ்டிங் வந்து பேலன்ஸ் இருக்குது, அது கம்யூனிட்டி வைஸாக எவ்வளோ இருக்குங்கிறத பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், இதில் வந்து நம்மளுக்கு வந்து என்னென்னு தெரியும், நானூற்றி ரெண்டு போஸ்டிங் மொத்தம். இந்த நானூற்றி ரெண்டு போஸ்டிங்கில் வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்டிங் வந்து ஃபில் ஆயிடுச்சு. பேலன்ஸ் வந்து ஐம்பத்தி ஏழு போஸ்டிங் வந்து இருக்குது. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் பில் கலெக்டர், இந்த வே வேகன்சி பொறுத்த வரைக்கும் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த டே தேர்ட்டின் எண்டிங்கில் எவ்வளோ வேகன்சி வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதாவது இங்கே வந்து நூற்றி இருபத்தி எட்டு போஸ்டிங்கில் பதினாலு ஃபில் ஆகிருக்கு, நூற்றி பதினாலு போஸ்டிங் வந்து பேலன்ஸ் வந்து அப்படியே இருக்குது. ஸோ அதாவது இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பில் கலெக்டர் இதில் இந்த இதில் சாரி இது டோட்டல் சொல்லாமல் சொல்லிட்டேன், மூணாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு போஸ்டிங்கு. இதில் மூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது போஸ்டிங் வந்து ஃபில் ஆயிடுச்சு. பேலன்ஸ் வந்து இருக்குது அறுநூற்றி பத்தொம்போது போஸ்டிங் மட்டும் தான் பேலன்ஸ் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து junior inspector of cooperative society, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினேழில் பதினஞ்சு போஸ்டிங் ஃபில் ஆயிடுச்சு, பேலன்ஸ் ரெண்டு தான் இருக்குது. அந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எம்பிசி எக்ஸ் சர்வீஸ் மேனில் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியும், ப்ளஸ் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா general and ex service man ரெண்டுமே ஸ்பெஷல் கேட்டகரியில் வந்து என்ன இருக்குன்னா அந்த போஸ்டிங் வந்து இருக்குது, ரெண்டு பேலன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஸ்பெஷல் டிகிரி வச்சிருக்க போஸ்டிங் சொல்லக்கூடிய இந்த ஜென்ரல் அண்ட் ஜென்ரலில் ரிசப்ஷனிஸ்ட் கன் கம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர், இதுக்கு டெலிஃபோன் ஆப்ரேட்டர் கோர்ஸ்னே தனியாக வந்து ஒரு முடிச்சிருக்கணும்னு ஒரு டிகிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஸ்பெஷல் இதில் இந்த ஒரு போஸ்டிங் இருக்குது. இந்த இது முடித்தவங்க மட்டும்தான் இந்த போஸ்டிங் வந்து எடுக்க முடியும். அந்த ஸ்பெஷல் கோர்ஸ், அதாவது டெலிஃபோன் ஆப்ரேட்டர் ஸ்பெஷல் கோர்ஸ் முடிச்சவங்க மட்டும் தான் அந்த போஸ்டிங் வந்து எடுக்க முடியும். Junior assistant higher secondary grade இந்த போஸ்டிங்கில் பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு போஸ்டிங்கில் இருபத்தி மூணு போஸ்டிங் வந்து ஃபில் ஆயிடுச்சு, பேலன்ஸ் வந்து ரெண்டு போஸ்டிங் தான் வந்துருக்கு. ஸோ அடுத்து வந்து லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் வேகன்சி, இதை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு போஸ்டிங்கில் முப்பத்தி ஒன்று ஃபில் ஆயிடுச்சு. ஸோ பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு போஸ்டிங் வந்து பேலன்ஸ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ பேலன்ஸ் வந்து அந்த ஆறு போஸ்டிங் மட்டும் தான் இருக்குது. அதாவது இது வந்து எந்த டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரன்சிக் அண்ட் ஃபாரன்சிக்னு சொல்லுவாங்க, அதாவது தடயவிய அறிவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய லேப் அசிஸ்டன்ட் இது. ஸோ அதுலேயே ஃபாரன்சிக்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டும் இருக்கும். அந்த போஸ்ட் வந்து நில்லு ஜீரோ ஆயிடுச்சு. லெபார்ட்டரி அசிஸ்டன்ட் அந்த ஃபாரன்சிக் சயின்ஸ் தடயவிய அறிவியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே பார்த்துருப்பீங்க, அந்த கொலை செஞ்சாங்க வச்சவங்க அந்த பொருளெல்லாம் வந்து என்னதுன்னு ஒரு மருந்து மணி தடவி அதை ரிசர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அஃபிஷியல் ஒர்க்காக இருக்கும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட் வேகன்சி, இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சில் பதினெட்டு ஃபில் ஆயிடுச்சு, பேலன்ஸ் வந்து ஏழு போஸ்டிங் மட்டும் இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி லெவல் போஸ்டிங்கில் வந்து மொத்தம் நூற்றி ரெண்டு போஸ்டிங்கு, அதில் ஐம்பத்தி ஒன்று ஃபில் ஆயிடுச்சு, பேலன்ஸ் வந்து ஐம்பத்தொரு போஸ்டிங் மட்டும்தான் இருக்குது. ஸோ அடுத்து வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் டிகிரி சிஓஏ ரெண்டுமே வச்சிருக்கக்கூடிய போஸ்டிங்கில் இருபதில் பதிமூணு பேர் வந்து ஃபில் ஆகிட்டாங்க, பேலன்ஸ் வந்து ஏழு தான் இருக்குது. ஸோ அப்போ டிகிரியும் வச்சிருக்காங்க, சிஓயும் வச்சிருக்க ஆள்களும் அடுத்தடுத்த ரேங்க்கில் இருக்கவங்க கவுன்சிலிங்கில் வந்து போஸ்டிங் எடுக்க தான் செய்கிறாங்க. ஸோ ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருங்கிறது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் ஃபில் ஆகக்கூடிய போஸ்டிங்கு. ஸோ இதில் வந்து முப்பத்தி நாலு போஸ்டிங்கில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று வந்து ஃபில் ஆயிருக்கு. சாரி, இது வந்து இந்த ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருக்கவங்க எடுக்கக்கூடிய போஸ்டிங்கு. இதில் வந்து முப்பத்தி நாலில் ஒன்றே ஒன்று ஃபில் ஆயிருக்கு. ஸோ அப்போ கோஆப்ரேட்டிவ் கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்ச ஒரு நபர் வந்து இன்றைக்கி வந்து எடுத்துருந்துருக்கலாம். பேலன்ஸ் வந்து முப்பத்தி மூணு போஸ்டிங் வந்து இருக்குது. மில்க் ரெக்கார்டர் கிரேட் த்ரீ, இது எல்லாமே ஸ்பெஷல் டிகிரி வச்சிருக்கவங்களுக்காக கவுன்சிலிங் அவங்க மட்டும்தான் இது வந்து எடுக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சில் மூணு ஃபில் ஆயிடுச்சு, பேலன்ஸ் வந்து பன்னிரெண்டு இருக்குது. அடுத்து ஜூனியர் அசிஸ்டன்ட் காமர்ஸ் டிகிரி வச்சிருக்கவங்களுக்குரிய போஸ்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டில் பத்தொம்போது ஃபில் ஆயிடுச்சு, பேலன்ஸ் வந்து ஒம்பது போஸ்டிங் வந்து இருக்குது. So executive officer grade four, இதுதான் ஹெச்ஆர்என்சிஇ டிபார்ட்மெண்ட். நான் வந்து அங்கே மாற்றி சொல்லிட்டேன், சாரி. இதுதான் ஹெச் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஆஃபீஸ் அந்த இது வந்து இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் ஃபோருங்கிறது ஹெச்ஆர்என்சிஇ டிபார்ட்மெண்ட்டு. ஸோ இது வந் இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பதுல இருபத்தாறு ஃபில் ஆயிடுச்சு, பேலன்ஸ் வந்து நாலே நாலு தான் இருக்கும். அந்த நாலுமே வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரியாக தான் இருக்கும். ஸோ அதில் ஜென்ரல் டென் ஜென்ரல் டெஃபில் வந்து ஒன்று இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிசி ஜென்ரல் ஆர்த்தோ இதில் வந்து ஒன்று இருக்குது. ஸோ பிசி டிடபிள்யூ அதில் வந்து ஒரு போஸ்டிங் ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ எஸ்சி ஜென்ரல் ஆர்த்தோ இதில் ஒரு போஸ்டிங், மொத்தம் வந்து நாலு போஸ்டிங் இருக்குது. ஸோ என்னடா கடகடன்னு வேகமாக போ போகிறாங்களேன்னு நினைக்காதீங்க, என் இதில் சார்ஜ் வந்து குறைய போகுது. ஸோ ஆஃபீஸ் விட்டு நாங்கள் லேட்டாக தான் வந்தனால இந்த வீடியோவும் லேட்டாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், thank you. Counselling போகிறவங்களும் இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், படிக்கிறவங்களுக்கும் வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இனி வரது ஃபுல்லாக வந்து நமக்கு சிலபஸ் வைஸாகவும் சப்ஜெக்ட் வைஸாகவும் இனி கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். Thank you. என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறது இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துலையும் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு ரெடியாக இருங்க. Thank you.